Hi friends, இப்போ நம்ம இந்த வீடியோல ஒரு நேரோ வில்லேஜ் ரோட்ல எப்படி டிரைவ் பண்றது பத்தி பார்க்க போறோம். ஆல்ரெடி நான் இதை பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோட லிங்க் இப்போ மேல ஐகார்ட்ல வரும், கிளிக் பண்ணி நீங்க அந்த வீடியோ பார்க்கலாம். ஆனா இப்போ இந்த வில்லேஜ் ரோட்ல நம்ம எதை ஃபேஸ் பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ரோடு வந்து இது ஹில் ரோடு, அதாவது ஹில்ஸ் மலைக்கு போற ரோடு. இப்படி நம்ம போனோம்னாக்கா ஹில்ஸ், அது ஜவ்வாது ஹில்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த ஹில்ஸ் போகும். இப்போ நம்ம இந்த ரோட்ல தான் டிரைவ் பண்ண போறோம். இந்த ரோட்ல டிரைவ் பண்ணும் பொழுது ரோடு வந்து நேரோவா இருக்கும். சில டைம்ஸ் வந்து டவுன் பஸ் வரும், கவர்மெண்ட் பஸ் வரும், இல்ல டிராக்டர் வரும், லாரி வரும், ட்ரக்கு அந்த மாதிரி வரும். ஸோ ஆனா இந்த சின்ன ரோட்டை ஒரு சில இடங்கள்ல நீங்க ரோடை விட்டு கீழே இறங்கினா பெரிய பள்ளமா இருக்கும். பள்ளம் மீன்ஸ் ஒரு மீடியம் சைஸ் இருக்கும். ஆனா அந்த பள்ளத்துல நீங்க car டயரை இறக்கிட்டீங்கன்னாக்கா car அப்செட் ஆயிடும். ஸோ அதெல்லாம் பார்த்து நம்ம எப்படி டிரைவ் பண்றது, பிளஸ் ஆல்சோ பிளைண்ட் ஸ்பாட் அதிகமாக இருக்கும். எந்த சுச்சுவேஷன்ல எந்த கியரை போட்டு எப்படி வண்டியை கண்ட்ரோல் பண்ணி சேஃபா டிரைவ் பண்றது பத்தி இப்போ நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆனா வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணி மேல இருக்கிற ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்களை வந்து அடையும். Okay friends, welcome back to our channel Auto Tech. ஒண்ணுமில்லை, இந்த வில்லேஜ் ரோட்ல நீங்க மெயினா ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது யாராச்சும் குறுக்க வராங்களா அப்படின்னு பாருங்க. ஏன்னா வில்லேஜ் ரோடுங்கிறதுனால சம்டைம்ஸ் குழந்தைங்க சடனா ரோட் கிராஸ் பண்ணுவாங்க விளையாட்டுத்தனமா. அண்ட் அது போக பிளைண்ட் ஸ்பாட் வருது அப்படின்னாக்கா ஹாரன் நல்லா அடிங்க. இந்த மாதிரி நாயெல்லாம் குறுக்க வந்துச்சு அப்படின்னாக்கா ஸ்லோ பண்ணிக்கோங்க. வலது பக்கத்துல எவ்வளவு பெரிய பள்ளம் பாத்தீங்களா, வலது பக்கத்துல. இப்போ நம்ம வரும்பொழுது வலது பக்கம் ரொம்ப அதிகமா பள்ளம் இருந்துச்சு, இடது பக்கத்துல பள்ளம் குறைவா இருக்கு. இன்னும் சில இடங்கள் காட்டுறேன்னா அந்த இடம்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு புரியும். நாலாவது கியர் போட்டிருக்கேன். உங்களுக்கு வண்டி ஓட்டி அந்த அளவுக்கு பழக்கம் இல்லை, ஓரளவுக்கு ஓட்டுவீங்க. இப்போதான் நீங்க ஒரு பிகினர் அப்படின்னாக்கா மேக்ஸிமம் நாலாவது கியர்ல டிரைவ் பண்ணுங்க இந்த மாதிரி வில்லேஜ் ரோட்ஸ்ல. எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க ஃபிஃப்த் கியர் போட்டு டிரைவ் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்க ஃபோர்த் கியர் போட்டுக்கோங்க. இந்த ரன்னிங்ஸ்ல வளைவுகள்ல தேர்ட் கியர் போட்டுக்கோங்க. கரெக்டா நம்மளுடைய ஃப்ரண்ட் லெஃப்ட் சைட் டயர் அந்த ரோடு ஒட்டியே போகணும். ரோடு விட்டும் கீழே இறங்கிடக்கூடாது. ஏன்னா அப்போதான் கரெக்டா ஆப்போசிட்ல வர வெஹிக்கிள்ஸுக்கும் கேப் கிடைக்கும். இப்போ இந்த இடத்துலலாம் பாருங்க, இந்த இடத்துலலாம் பள்ளமா இருக்கு. நீங்க லெஃப்ட் சைடு ஒட்டி போகும் பொழுது ஜாக்கிரதையா ஓட்டணும். டூ வீலர் வருதுங்களா, ஸ்லோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுடைய காரை சென்டர் பொசிஷனுக்கு கொண்டு வந்து நம்ம இதுல இறக்கணும். இப்போ முன்னாடி ஒரு car வருதுங்களா, அந்த car வந்து ஸ்லோ பண்ணிட்டாங்க. ஏன்னா நான் அப்பர் டிப்பர் அடிச்சிட்டேன். அப்பர் டிப்பர் அடிச்சு போறேன். அங்க ஒரு டெம்போ எவ்வளவு கீழே இறங்கி இருக்கிறாங்க பாருங்க. ஏன்னா இந்த சைடு இடது பக்கத்துல ஃபுல்லா பள்ளம். அதனால ஆப்போசிட்ல வந்த டெம்போ டிரைவருக்கு தெரியும் car அந்த பள்ளத்துல கீழே இறங்காது. அதனால நம்ம விட்டு கொடுத்து ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி அவருடைய வண்டியை முழுக்க ஆஃப் ரோட்ல இறக்கிட்டாரு. ஃபோர்த்து கியர்ல தான் போயிட்டு இருக்கிறேன். நான் லெஃப்ட் சைடு ஒட்டியே டிரைவ் பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கு லெஃப்ட் சைடு ஜட்ஜ்மெண்ட் அக்யூரேட்டா தெரியும். அதனால ஃப்ரண்ட் டயர் கரெக்டா எங்க போயிட்டு இருக்கு, எவ்வளவு ஓரமா ஒட்டி போயிட்டு இருக்குன்னு என்னால ஜட்ஜ் பண்ண முடியும். நீங்க பாத்தீங்களா ஸ்பீட் பிரேக். இந்த ஸ்பீட் பிரேக் நைட் டைம்ல விசிபிளா இருக்காது. ஏன்னா வெள்ளை கோடு எதுவுமே அடிக்கல. ஜங்ஷன் வருது, ரோடு ஒட்டி வருது. அதனால ஹார்ன் அடிச்சுக்கோங்க. ஏன்னா மேக்ஸிமம் வில்லேஜ் ரோட்ஸ்ல டூ வீலர்ஸ் என்ன பண்ணுவாங்கனாக்கா டேரக்டா அப்படியே ஃபாஸ்டா வந்து மெயின் ரோட்ல கனெக்ட் ஆவாங்க. முன்னாடி ஒரு ஈச்சர் வருதுங்களா வேகமா, நம்மளுக்கு இடம் இருக்கு, அதனால நம்ம கீழே இறக்கிக்கலாம். உங்களுக்கு ஃபோர்த்து கியர்ல ஓட்டவும் பயமா இருக்கு அப்படின்னாக்கா தேர்ட் கியர்ல ஓட்டி பழகிக்கோங்க நேரோ ரோட்ல. அதுக்கப்புறம் வண்டி ஓட்ட ஓட்ட உங்களுக்கு ஃபோர்த்து கியர் ஃபிஃப்த் கியர் போட்டு ஓட்டுறது எப்படின்னு அந்த ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு வந்துடும். நான் இன்னும் ஃபிஃப்த் கியர் போடல, ஃபோர்த்து கியர்ல தான் ட்ரை பண்ணிட்டு போயிட்டு இருக்கேன். இப்போ ரோட்ல யாருமே இல்லை, அதனால நான் என்ன பண்ணிருக்கிறேன், சென்டர் ஆஃப் the ரோட்ல டிரைவ் பண்ணிட்டு இருக்கிறேன். ரொம்ப இடது பக்கமும் ஒட்டி போகல, வலது பக்கமும் ஒட்டி போகல. இப்போ முன்னாடி டூ வீலர் வருதுங்களா, இப்போ இடது பக்கம் ஒட்டி போறேன். இப்போ டூ வீலர் இல்ல, ஆனா பிளைண்ட் ஸ்பாட் வளைவு பெண்டுங்கிறதுனால ஹாரன் நல்லா கொடுத்துட்டு லெஃப்ட் சைட்லயே ஒட்டி போறேன். இப்போ வலது பக்கத்துல பிளைண்ட் ஸ்பாட். இப்போ நாலாவது கியர் போட்டிருக்கிறேன். அங்க சைக்கிள் வராங்க, அங்க சைக்கிள், இங்க டூ வீலர் நின்றுட்டு இருக்கு. அங்க ஒரு வளைவு பிளைண்ட் ஸ்பாட்டு. முன்னாடி ஏதாச்சும் வண்டி வருதான்னு செக் பண்ற, வருது, டூ வீலர் தான் வருது. சீக்கிரமா நம்ம இந்த சைக்கிளை ஓவர்டேக் அடிச்சு வந்துட்டோம். இப்போ டவுன்ல வண்டி இறங்குது. மூணாவது கியர்ல நான் இன்ஜின் பிரேக்கிங் உதவியோட கீழே இறங்கிட்டு இருக்கேன். இந்த சைட்ல இருந்து ஏதாச்சும் வண்டி வருதா அப்படின்னு செக் பண்ணணும். இங்க பார்த்தா ஸ்பீட் பிரேக் இல்லாத மாதிரி தான் தெரியும், ஆனா ஸ்பீட் பிரேக் இருக்கு. இங்க வந்து ஸ்பீட் பிரேக் இருக்கு. ரெண்டாவது கியர் போட்டிருக்கிறேன். இப்போ வண்டி மேட்ல ஏறுது. ஏசி போட்டிருக்கேன் பிளஸ் ரெண்டாவது கியர். ஏசி இல்லைனாக்கா மூணாவது கியர்ல ஏத்தலாம். கொஞ்சம் அதிகமா ரேஸ் பண்ணி ஆர்பிஎம் கொஞ்சம் லைட்டா இன்க்ரீஸ் பண்ணி தேர்ட் கியர் போட்டாச்சு. இப்போ நம்ம ஊருக்குள்ள வந்திருக்கிறோம். அங்க குழந்தை விளையாடிட்டு இருக்குங்களா, அந்த குழந்தை சடனா ரோட்டுக்கு வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ நம்ம ட்ரைவ் பண்ணும்போது அந்த குழந்தை மேல ஒரு கண் இருக்கணும். அந்த குழந்தை மேலே இருக்கக்கூடாது. சுத்தி வண்டி சுத்தி என்னென்ன மூவ்மெண்ட்ஸ் இருக்கு அப்படின்னு நம்ம ஜட்ஜ் பண்ணிக்கிட்டே ஓட்டிட்டு இருக்கணும்.
ஹாரனை நல்லா கொடுத்துக்கோங்க. சைக்கிள், டூ வீலருக்குலாம். இந்த ஸ்பீட் பிரேக்ல ஒயிட் கோட் அடிச்சிருக்கிறாங்க, ஸ்பீட் பிரேக் விசிபிளா இருக்கு. வில்லேஜ் ரோட்ஸ்ல எப்பவுமே நீங்க பண்ண வேண்டியது வேகமா போகக்கூடாது, ஸ்லோவா தான் போகணும். ஃபர்ஸ்ட் கியர், செகண்ட் கியர், தேவைப்படக்கூடிய இடத்துல ஃபர்ஸ்ட் கியர் செகண்ட் கியர் மாத்திக்கோங்க. தேர்ட் கியர்ல போயிட்டு இருக்கேன். இப்போ ஃபோர்த் கியர் போட்டாச்சு. இப்போ இந்த ஏரியால ஃபிஃப்த் கியர் நம்மளுக்கு தேவைப்படாது. தேர்ட் கியர் இல்ல ஃபோர்த் கியர் தான் நம்மளுக்கு யூஸ் ஆகும். ஹாரன் அடிச்சாச்சு, தேர்ட் கியர் மாத்தியாச்சு. கொஞ்சம் வண்டி ஸ்லோ பண்ணலாம். நம்ம ஒருத்தரை ஒட்டி போகும்பொழுது சைட் மிரர் அவர் மேல டச் ஆகுமா ஆகாதா அதையும் நம்ம ஜட்ஜ் பண்ணணும். ஹாரன் அடிச்சிருக்கிறோம். ஆனா இப்போ இந்த பைக்கை நம்ம ஓவர்டேக் அடிக்க வேண்டாம். முன்னாடியும் டூ வீலர் வருது, இங்கேயும் பசங்க நடந்து வராங்க. அந்த டூ வீலரும் ரோட்டுக்கு வர்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அங்க ஒரு அம்மா குழந்தை வச்சுக்கிட்டு நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம அவசரப்பட வேண்டாம். ஸ்பீட் பிரேக் அவசரப்பட்டு ஓவர்டேக் அடிக்கிறதுனாலையும் விபத்து ஏற்படும். இப்போ என் வண்டிக்கு பின்னாடி எந்த வண்டியும் இல்லை. என் வண்டிக்கு முன்னாடி ஒரே ஒரு டூ வீலர் போயிட்டு இருக்கு. இப்போ அந்த டூ வீலரை ஈஸியா நான் ஓவர்டேக் அடிச்சிருவேன். ஏன்னா அந்த பெண்டில் எனக்கு நல்லா ஃபோக்கஸ் ஆகுது. அங்க தூரத்துல ஒரு சைக்கிள் வந்துட்டு இருக்கு, மற்றபடி எந்த ஒரு வண்டியும் வரல. அதனால நான் கான்பிடென்ட்டா ஓவர்டேக் அடிச்சேன். இப்போ அஞ்சாவது கியர் போட்டிருக்கிறேன். இது ஒரு பெண்டு வருது, ஃபோர்த் கியர் மாத்திக்கிட்டேன். தேவைப்பட்டா தேர்ட் கியரும் நான் மாத்திப்பேன். இப்போ இந்த ரோடு ஓரளவுக்கு அகலமா இருக்கு, அதனால நம்மளுடைய லேன்லயே நம்ம ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டு இருக்கலாம். இப்போ இந்த இடத்துல பாருங்க, பெண்ட் அதிகமா இருக்கு, பிளைண்ட் ஸ்பாட். ஆப்போசிட்ல என்ன வண்டி வருதுன்னு தெரியாது. அதனால நம்ம நல்லா ஸ்லோ பண்ணி ரோடு ஒட்டியே நம்ம வளைக்கலாம். இந்த ரோடு ஒட்டி வளைக்கும் பொழுது இந்த ரோட்லயே மாடெல்லாம் கட்டி வச்சிருக்கிறாங்க. ஸோ அதையும் நம்ம கவனத்துல எடுத்துக்கணும். பகல் நேரத்துல ஓகே, நைட் நேரத்துல நீங்க ரோடு ஒட்டியே வளைக்கும் பொழுது கொஞ்சம் பார்த்து பொறுமையாவே வளைங்க. ஏன்னா மாடு கீடு எல்லாம் கட்டி வச்சிட்டு இருப்பாங்க. ஒரு சில மாடுங்க கிராம பகுதியில ரோட்லயே உக்காந்துட்டு இருக்கும் வளைவுல. நீங்க போய் அப்படியே வளைக்கும் பொழுது மாடு உக்காந்துட்டு இருக்கு, அந்த நேரத்துல உங்களால வண்டியை பிரேக் அடிக்க முடியல, இல்ல கண்ட்ரோல் பண்ண முடியலனாக்கா அப்போ ஒரு மைனரா ஒரு விபத்து ஏற்படும். ஃபோர்த்து கியர்ல இருக்கு, ஸ்பீட் பிரேக் வந்துருச்சு, செகண்ட் கியர் மாத்திக்கிட்டேன். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி நம்ம டிரைவ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கும் பொழுது லெஃப்ட் சைடு ரைட் சைட்ல பாக்குறதுக்கு எல்லாமே அழகா இருக்கும், இயற்கை. அதெல்லாம் பார்க்க கூடாது. நம்மளுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லா ரோட்ல தான் இருக்கும். நீங்க வண்டியை நிப்பாட்டிட்டு வேணா பார்க்கலாம், தவிர அந்த ஒரு செகண்ட் 2 செகண்ட் அப்படி பார்த்துட்டு வண்டி ரோட்டை பார்க்க கூடாது. அந்த ஒரு செகண்ட் 2 செகண்ட்ல தான் ஆக்சிடென்டே ஏற்படுது. இப்போ ஃபிஃப்த் கியர் போட்டுக்கிட்டேன். ரோடு கிளியரா இருக்கு. ஃபிஃப்த் கியர் நெருப்பு எரியுதுங்களா, அந்த நெருப்பு பக்கத்துல நம்ம போகக்கூடாது. நெருப்பு விட்டு தள்ளி தான் நம்ம வண்டியை கொண்டு போகணும், சரிங்களா?
பெண்டு. ஸோ ஃபோர்த்து கியர் போட்டுக்கிட்டேன். இந்த பெண்டில் நல்லா ரோடு தெரியுது. சரி, ok. இப்போ ஆப்போசிட்ல ரெண்டு டூ வீலர்ஸ் வருது. அவங்களுக்கு நிறையவே இடம் இருக்கு, அதனால அவங்க போயிடுவாங்க. இருந்தாலும் ஒரு ஈவினிங் டைமுங்கிறதுனால சில பேர் குடிச்சிட்டு வண்டி ஓட்டிட்டு வருவாங்க. அதை நம்ம பார்க்கணும். அவங்க எப்படி ஓட்டிட்டு வராங்க, தாறுமாறா ஓட்டிட்டு வராங்களா, கரெக்டா ஓட்டிட்டு வராங்களா, அதையும் நம்ம ஜட்ஜ் பண்ணணும். பெண்டுங்களா, தேர்ட் கியர், மூணாவது கியர். ஏன்னா ரொம்ப வளைவா இருக்கு. ஹாரன் நல்லா கொடுத்துக்கலாம். ok, இப்போ ஃபோர்த்து கியர். இந்த பெண்டில் நீங்க ஃபோர்த்து கியர்லேயே வளைக்கலாம். இல்லை என்னால் முடியாது பயமா இருக்குனாக்கா தேர்ட் கியர்ல போட்டுக்கலாம். நான் ரோடு அகலமா இருக்கிறதுனால ஃபோர்த்து கியர்ல அப்படின்னா இந்த பெண்டில் வளைச்சிட்டேன். ஸோ மாடுங்களாம் இருக்கும், அதையெல்லாம் நம்ம கவனமா போகணும். இந்த மாதிரி இடத்துல கொஞ்சம் நீங்க அப்படியே போற வேகத்துல போகலாம். ஆனா உள்ள பேசஞ்சருக்கு அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். அந்த அந்த தடக் தடக்குன்னு ஒரு சில இடத்துல வரும். ஸோ இந்த மாதிரி இடத்துல அப்படியே போகலாம். வேகமா போறதா இருந்தாலும் கொஞ்சம் நான் ஸ்லோ பண்ணி தேர்ட் கியர் போட்டு நான் போறேன். ஏன்னா உள்ள இருக்கிறவங்களுக்கு, உள்ள இருக்கிற பேசஞ்சர்ஸ்க்கு அன்கம்ஃபர்டபுளா இருக்கும் இந்த தடக் தடக்குன்னு போறது. ஃபோர்த்து கியர்ல போயிட்டு இருக்கேன். இப்போ ஃபோர்த்துல இருந்து ஃபிஃப்த்து, 45க்கு மேல வண்டி போயிடுச்சு. அதனால ஃபிஃப்த் கியர் போட்டுக்கிட்டேன். முன்னாடி car வருது. ஃபிஃப்த் கியர்லயே போறேன். கரெக்டா பேலன்ஸ் பண்ணி வந்துட்டேன். கரெக்டா லெஃப்ட் சைடு ஜட்ஜ்மெண்ட் தெரிஞ்சிருக்கணும். ரோட்லயே போகணும். ரோடை விட்டு வண்டி கீழே இறங்கிடக்கூடாது. ரோடை விட்டு வண்டி எப்போ கீழே இறக்கலாம் அப்படின்னாக்கா முன்னாடி வர வண்டிக்கு ஆப்ஷனே இல்லை அவங்க கீழே இறங்குறதுக்கு. அப்போ நம்ம தான் கீழே இறங்கி விட்டு கொடுத்து போகணும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருதுனாக்கா நீங்க இறங்கிக்கோங்க. ஆனா பாத்து இறக்குங்க, அந்த இடத்துல பள்ளம் இருக்கா இல்லையா. வண்டிக்கு பின்னாடியும் எந்த ஒரு வண்டியும் இல்லை. நம்ம வண்டிக்கு முன்னாடி லாரி, டூ வீலர்லாம் வந்துட்டு இருக்கு. அந்த வண்டி வந்துட்டு இருக்கும் பொழுதே நம்மளுக்கு எவ்வளவு கேப் இருக்குன்னு ஜட்ஜ் பண்ணிக்கணும். டூ வீலர் நிக்குதுங்களா, நம்ம ஸ்லோ பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் அந்த லாரி வந்துட்டோம். நம்ம ஸ்லோ பண்ணியாச்சு. இங்க பாருங்க, பள்ளமா இருக்கு அந்த இடம். லெஃப்ட் சைடு ஃபுல்லா பள்ளமா இருக்கு. ரொம்பவும் கீழே இறக்கிடக்கூடாது, டயர் அடி வாங்கும். கரெக்டா நம்ம தூரமா இருக்கும் பொழுதே அந்த கேப்ல வண்டி போகுமா போகாதா, அந்த வண்டி ஃபர்ஸ்ட் வருமா இல்ல நம்ம வண்டி ஃபர்ஸ்ட் போகுமா, அதெல்லாம் கரெக்டா ஜட்ஜ் பண்ணணும். நீங்க பிரேக் அடிக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி பின்னாடி பாத்துக்கோங்க, நம்ம வண்டிக்கு பின்னாடி எந்த வண்டி வந்துட்டு இருக்கு, எவ்வளவு வேகத்துல வந்திருக்கு, எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல வந்துட்டு இருக்குன்னு. ஏன்னா நம்ம பிரேக் அடிச்சு நிற்கும் பொழுது அவங்க கவனக்குறைவா இருந்தா வண்டி பின்னாடி வந்து இடிச்சிருவாங்க. ஸ்பீட் பிரேக் சிம்பிள் போட்டிருக்காங்க. ஸோ சைன் போர்ட்ஸை நோட் பண்ணிக்கோங்க. ஸ்பீட் பிரேக் நம்ம இப்போ லெஃப்ட் சைடில் போறதுனால லெஃப்ட் சைடு இண்டிகேட்டர். செகண்ட் கியர்ல தான் வளைக்கிறேன்.
இப்போ ஊருக்குள்ள வந்திருக்கிறோம், அதனால தேர்ட் கியர் போட்டிருக்கிறேன். செகண்டு இல்லை தேர்டு, அந்த ஊருடைய டிராஃபிக் பொறுத்து. இப்போ செகண்டு. இப்போ பெண்ட் அதிகமா இருக்கு. இந்த வளைவுகள்ல பஸ் லாரி எல்லாம் ஏறி வளைப்பாங்க. அதனால நம்ம ஹாரன் நல்லா கொடுத்துக்கணும். நம்மளும் லெஃப்ட் சைடில் ஒட்டியே ரன் பண்ணணும். ரைட் சைடில் ஏறி ரன் பண்ணக்கூடாது. லெஃப்ட் சைடில் தான் ரன் பண்ணணும். லெஃப்ட் சைடு ஒட்டியே ரன் பண்ணணும். இப்போ இங்க சைன் போர்ட்ஸ் வருது. இந்த சைன் போர்டில் ஸ்கூல், அதாவது ஸ்கூல் பசங்க கிராஸ் பண்ணுவாங்க அப்படின்னு போட்டிருக்கு. பிளஸ் அது போக ஸ்பீட் பிரேக் சிம்பிளும் இருக்கு. அப்போ இந்த சைன் போர்டு பார்த்தாலே தெரியுது இங்க ஸ்பீட் பிரேக்கும் இருக்கு, ஸ்கூலும் இருக்குன்னு. ஸோ இது ஸ்பீட் பிரேக்கு, நேரா பாத்தீங்கன்னாக்கா ஸ்கூல். ஸோ சைன் போர்ட்ஸை முக்கியமா பாருங்க. அந்த சைன் போர்ட்ஸ்ல என்ன போட்டிருக்கு அப்படின்னு நோட் பண்ணுங்க. சைன் போர்ட்ஸ் பார்க்காம அப்படியே டிரைவ் பண்ணிட்டே போகாதீங்க. இப்போ இந்த ரோடு கொஞ்சம் ஓரளவுக்கு அகலமா இருக்கும். இப்போ அந்த இடத்துல பெண்டு பிளைண்ட் ஸ்பாட்டுங்கிறதுனால ஹாரன் அடிச்சுட்டு தேர்ட் கியர் மாத்திக்கிட்டேன். ஏன்னா ரொம்ப வளைவா இருக்கு. தேர்ட் கியர் பாத்தீங்களா? இப்போ நம்ம லெஃப்ட்லேயே, நம்மளுடைய லேன்லேயே லெஃப்ட்லேயே ஒட்டி அப்படியே வண்டியை கொண்டு போகணும். வேகமாகவும் கொண்டு போகக்கூடாது, ஓரளவுக்கு ஸ்பீட்ல கொண்டு போகணும். இப்போ ரைட் சைடு ஒட்டி அப்படியே திருப்பணும். Speed brake. பிகினரா இருக்கிறீங்க அப்படின்னாக்கா தேர்ட் கியர்லயே பொறுமையா ஓட்டி வில்லேஜ் ரோட்ஸ்ல, அதாவது நேரோ ரோட்ஸ்ல எப்படி டிரைவ் பண்றது அந்த ஒரு புரிதலை எடுத்துக்கும். அதுக்கப்புறம் நீங்க ஃபோர்த் கியர், அதுக்கப்புறம் ரோடு காலியா இருக்கு பிரச்சனை இல்லைனாக்கா ஃபிஃப்த் கியர். தேர்ட் கியர்ல தான் போயிட்டு இருக்கு வண்டி. பெண்டுங்கிறதுனால தான் நான் ஹாரன் அடிக்கிறேன். இங்க பாருங்க பெண்டு. ஒரு சில சமயத்துல நம்ம வண்டிக்கு லெஃப்ட் சைட்லயே டூ வீலர்ஸ் ஓவர்டேக் அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதனால ஆப்போசிட்ல வண்டிங்க வருதுன்னு சொல்லி சடனா நம்ம லெஃப்ட்ல மூவ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா லெஃப்ட் ஒட்டி வண்டிங்க வந்துட்டு இருக்கோம். நம்ம காருக்கு பக்கத்துலயே ஏதாச்சும் வண்டி வருதான்னு சைட் மிரர் செக் பண்ணிக்கோங்க அப்பப்போ. செகண்ட் கியர் தான் போட்டிருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் கியர் போட்டு அந்த பின்னாடி வந்த டூ வீலருக்கு நான் லெஃப்ட் சைட்ல இண்டிகேட்டர் போட்டு கொஞ்சம் பொறுமையா வாங்க, நான் லெஃப்ட்ல கட் அடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்னிங் கொடுத்தேன். அவங்களும் வந்து ஸ்லோ பண்ணிக்கிட்டாங்க.
ஆனா இந்த மாதிரி பண்றதுதான் தப்புன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ அவங்க லெஃப்ட் சைட்ல ஏற போறாங்க, அதனால நம்ம வண்டிக்கு பின்னாடியே வந்து பொறுமையா லெஃப்ட் சைட்ல திரும்பி இருக்கலாம். நம்ம வண்டிக்கு முன்னாடி வந்து இண்டிகேட்டரும் போடாம லெஃப்ட்ல கட் அடிக்கிறாங்க. இவங்க நேரா தான் போக போறாங்கன்னு சொல்லி நான் ஆக்சிலேட்டர் கொடுத்திருந்தா நம்மளுடைய வண்டி அந்த வண்டியில மோதி இருக்கும். அந்த மாதிரி பண்ணாதீங்க. நீங்க லெஃப்ட்ல கட் அடிக்க போறீங்க, லெஃப்ட் அந்த இது வந்துருச்சு, ஜங்ஷன் வந்துருச்சு அப்படின்னாக்கா நீங்க எந்த வண்டியை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த வண்டிக்கு பின்னாடியே பொறுமையா போய் லெஃப்ட்ல கட் அடிச்சுக்கோங்க இண்டிகேட்டர் போட்டு. அந்த அளவுக்கு இப்படி சடனா வந்து இப்படி கட் அடிக்கிறதுங்கிறது கரெக்டா இருக்காது. ஃபோர்த்து கியர்ல வண்டி போயிட்டு இருக்கு. இப்போ இந்த இடத்துல நான் ஃபிஃப்த் கியர் போட்டுக்கிறேன். இப்போ இந்த இடத்துல எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த மரத்தோடைய நிழல்ல ஒரு சில சமயத்துல இந்த வெயில் அடிக்கும் பொழுது இந்த ஸ்கிரீன்ல அந்த நிழல் பட்டு முன்னாடி என்ன இருக்கு, பள்ளம் இருக்கா, ஸ்பீட் பிரேக் இருக்கா அப்படின்னு சரியா தெரியாது. இந்த வெயில் டைம்ல சொல்றேன். அப்போல்லாம் நீங்க பார்த்து பொறுமையா தான் ட்ரை பண்ணணும். உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ரோடு அப்படின்னாக்கா ok, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் போறீங்க, அந்த ரோடு பத்தி ஒண்ணுமே தெரியல, இல்ல ஒரு வருஷம் கழிச்சு 6 மாசம் கழிச்சு அந்த ரோட்ல டிரைவ் பண்றீங்க அப்படின்னாலும் பொறுமையா தான் போகணும். ஃபிஃப்த் கியர்ல போயிட்டு இருக்கேன். நீங்க பிகினரா இருக்கிறீங்க அப்படின்னாக்கா அவசரப்பட்டுலாம் ஓவர்டேக் எடுக்காதீங்க, பொறுமையாவே ட்ரை பண்ணுங்க. இப்போ ஸ்லோ பண்றேன், ஃபோர்த்து கியர். இப்போ நான் ஓவர்டேக் அடிக்கிறேன். ஸ்பீட் பிரேக் ஒன்று வருது, செகண்ட் கியர். நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டே இந்த வைப்பர் ஆஃப் பண்ண மறந்துட்டேன், இப்போதான் ஆஃப் பண்ணியிருக்கேன். 3 4 டூ வீலர்ஸ் ஒன்னா போகுது அப்படின்னாக்கா ஹாரன் கொடுத்துக்கோங்க. இப்படி நம்ம பான் வந்துக்கிட்டே இருக்கலாம். அதாவது எக்ஸ்பீரியன்ஸ்னாக்கா ok, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்க பொறுமையாவே ட்ரை பண்ணுங்க. இப்போ நான் ஓட்டுற மாதிரியெல்லாம் ஓட்ட வேண்டாம். ரெண்டு கையும் ஸ்டேரிங்ல இருக்கிறோம், அவ்வளோதான். ரெண்டு கையும் ஸ்டேரிங்ல இருக்கிறோம். இவ்வளோ நேரம் சிங்கிள் ஹேண்ட் டிரைவிங் பண்ணிட்டு இருந்தேன், ஏன்னா எனக்கு இது பழகிடுச்சு. ஆனால் கிராமப்புறத்தில் நீங்கள் டிரைவ் பண்ணும்பொழுது இல்லை சிட்டி டிராஃபிக்கில் டிரைவ் பண்ணும்பொழுது ரெண்டு கையும் ஸ்டேரிங்ல இருக்காது. ஒரு கை ஸ்டேரிங்லையும் இன்னொரு கை இந்த கியர்ஸ்லேயும் இருக்கும் மேனுவல் காரனாக்கா. ஸோ சிங்கிள் ஹேண்ட் டிரைவ் பண்ணுறதும் நீங்கள் பழகிக்கணும். ஃபிஃப்த் கியர் போட்டேனாக்கா இப்போ ரெண்டு கையும் ஸ்டேரிங்கில் வச்சிருக்கிறேன். டூ வீலர் வருது, அவங்க இப்படி போக போகிறாங்க, அதனால நம்மளுடைய வழியில வரமாட்டாங்க.
நம்ம வண்டிக்கு பின்னாடி ஏதாச்சும் வண்டி வருதா அப்படின்னு நான் செக் பண்ணிக்கிறேன். ஒன்றுமே இல்லை. வண்டிக்கு லெஃப்ட் சைடில் ஒரு வாட்டி நான் செக் பண்ணிட்டேன், சைட் மிரரில். ரைட் சைட்லையும் சைடு செக் பண்ணிட்டேன். ஸோ வண்டி சுற்றி எந்த ஒரு வண்டியும் வரலை. ஆப்போசிட்ல தான் வண்டிங்க வந்துட்டு இருக்கு. car வருது. போகிற வேகத்திலே லெஃப்ட் சைடு ஒட்டியே நான் போகிறேன். ஏன்னா எனக்கு லெஃப்ட் சைடு ஜட்ஜ்மெண்ட் அக்யூரேட்டாக தெரியும். காருடைய டயர் ரோடுடைய எட்ஜில் எவ்வளோ இதில் போயிட்டுருக்கு, ரோடு விட்டு கீழே இறங்கிடுமா இறங்காதா அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும். அது ஓட்ட ஓட்ட பழகிடும். அப்புறம் உங்களுக்கு அந்த ஒரு புரிதல் வந்துடும். ஸ்லோ பண்ணிக்கலாம். ஸ்லோ பண்ணிட்டேன். Third gear, fourth gear, slow பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்கூட்டியை ஓவர்டேக் எடுக்கிறதுக்கான டைமிங் இல்லை. ஏன்னா முன்னாடி அந்த வண்டி கிட்ட வந்துருச்சு. கேப் இருக்கு, வேகமாக எடுத்தா எடுத்துடலாம். ஆனால் அது ரொம்ப ரிஸ்க்கு. யாருக்கு ரிஸ்க்கு? டூ வீலருக்கு ரிஸ்க்கு. நம்மளுடைய காருடைய பக்கவாட்டு அந்த டூ வீலர் மேலே டச் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால கரெக்டாக ஜட்ஜ் பண்ணுங்க. ஓவர்டேக் அடிக்கிறதுக்கு முன்னாடி ஆப்போசிட்ல வர வெஹிக்கல் எவ்வளோ வேகத்துல வந்துட்டு இருக்கு, கேப் இருக்கா இருக்காதா, டைமிங் இருக்குமா இருக்காதா அப்படின்லாம் கரெக்டாக ஜட்ஜ் பண்ணணும். இந்த ரோட்ல இருந்து அந்த டூ வீலர் வருது. நான் டிரைவர் சைட் ஜன்னல் வழியா பார்த்துட்டேன். இந்த லெஃப்ட் சைடு ஜட்ஜ்மெண்ட் எப்படி எடுக்கிறது பத்தி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த சென்டர் ஆஃப் டேஷ்போர்ட்ல இருந்து லெஃப்ட் சைடு ஜட்ஜ்மெண்ட் எடுக்கணும். அது ஈஸி தான். நீங்க ப்ராப்பரா கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா சுலபமா வந்துடும். எந்த காராக இருந்தாலும் நீங்க ஓட்டிக்கலாம். பிளஸ் அது போக ஃப்ரண்ட் போனட் ஜட்ஜ்மெண்ட்டும் நீங்க பாத்துக்கணும். நம்ம காருடைய ஃப்ரண்ட் போனட் எவ்வளவு லென்த்தா இருக்கு, எவ்வளவு அகலமா இருக்கு, அதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் ரெனால்ட் ட்ரைபருக்கு ஃப்ரண்ட் போனட் நீளம் வந்து குறைவு. ஆனா இதே XUV 700 உடைய ஃப்ரண்ட் போனட்டோடைய நீளம், இனோவா கிறிஸ்டா போனட்டோடைய நீளம்லாம் அதிகம். நீங்க ஓட்ட கட் அடிக்கிறதுக்கு முன்னாடி போனட்டோடைய ஜட்ஜ்மெண்ட்டும் நீங்க பாத்துக்கணும். அங்க ஒரு பெண்ட் வருதுங்களா? இப்போ நம்ம ஓவர்டேக் அடிக்க வேண்டாம். இப்போ நம்ம ஓவர்டேக் அடிச்சிடலாம். ஏன்னா நம்ம சடனா அந்த டூ வீலர் கிட்ட வரும்பொழுது செகண்ட் கியர் இல்ல தேர்ட் கியர் டவுன் ஷீட் பண்ணி நம்ம ஓவர்டேக் அடிக்க முடியும். பட் அந்த டூ வீலர் என்ன ஆகும்னாக்கா பேனிக் ஆயிடுவாங்க. பேனிக் ஆகி ஸ்லிப் ஆகுறதுக்கு சான்ஸ் இருக்கு, கீழே விழுறதுக்கு சான்ஸ் இருக்கு. இல்லைனாக்கா ஏதாச்சும் ஒரு நடக்கும் நடக்காது அது இல்லை, ஆனா அவங்க பேனிக் ஆயிடுவாங்க. அதனால நம்ம பொறுமையாவே ஓவர்டேக் அடிக்கலாம்.
முன்னாடி அங்கே லாங்கில் ஒரு ஸ்கூட்டி வந்துட்டு இருக்கு. அதனால இந்த டூ வீலரை நான் ஓவர்டேக் அடிக்கல, ஃபோர்த் கியர் மாற்றிட்டேன். இப்போ ஒரு ஹாரன் கொடுத்து சைட் மிரர், வலது பக்கம் சைட் மிரர் பார்த்துட்டேன். எந்த ஒரு வண்டியும் வரல. அதனால ரைட்ல ஏறி அந்த டூ வீலரை கட் அடிச்சு மறுபடியும் நம்மளுடைய லேனுக்கே நான் வந்துட்டேன். நல்லா ஹாரன் கொடுத்துக்கலாம். ok, இப்போ அந்த இடத்துல பாருங்க கேப் இல்லை, அதனால நம்ம கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கலாம். செகண்ட் கியர் போட்டிருக்கிறேன். இங்க சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. தேர்ட் கியர், இந்த மாதிரி ரொம்ப பெண்டான இடத்துல தேர்ட் கியர் போட்டு ரோடு ஒட்டியே வளைங்க. இப்படி வளைக்கும் பொழுது நீங்க வேகமா ஓட்டக்கூடாது, வேகமா வளைக்கக்கூடாது, பொறுமையா தான் வளைக்கணும். அதாவது சடனா இப்ப கிராமப்புறங்கிறதுனால அந்த வளைவுகள்ல ஒரு சில நேரத்துல இப்ப நீங்க பாத்திருப்பீங்க, அந்த மாடுலாம் உக்காந்துட்டு இருக்கும். நீங்க அந்த ரோடு ஒட்டி வளைக்கும் பொழுது வேகமா மாடு உக்காந்துட்டு இருக்கிறது பாத்துட்டீங்க அப்படின்னாக்கா டைம் கிடைச்சா நீங்க கட் அடிச்சிடலாம். டைம் கிடைக்கல அப்படின்னாக்கா கட் அடிக்க முடியாது, மாடு மேல வண்டி ஏறிடும். ஸோ ok ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நம்ம இப்போ டவுனுக்குள்ள வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோல ஏதாச்சும் சந்தேகம், டவுட்ஸ் இருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. உங்களுடைய டவுட்ஸுக்கு நான் கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறேன். மீண்டும் அடுத்த ஒரு புதிய வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Auto Tech.